ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. Tamil Nadu அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணியாற்றி வரக்கூடிய அரசு ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து வருகின்ற தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஏதாவது முக்கியமான அப்டேட் வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் வெளியாக இருக்குது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான முக்கியமான செய்திகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் கிட்டத்தட்ட 14 லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணியாற்றிட்டு வராங்க. ஸோ இவருடைய ஒற்றை கோரிக்கையாக கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு ஒற்றை கோரிக்கைனா தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சிபிஎஸ் முறையை முழுமையாக ரத்து செஞ்சுட்டு பழைய ஓய்வு திட்ட முறையை கொண்டு வரணும் அப்படின்றதான். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 1/4/2003க்கு அப்புறமா வந்துட்டு பணியமர்த்தப்பட்ட எந்த ஒரு அரசு ஊழியருக்குமே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்றது கிடையவே கிடையாது. அவர்கள் சிபிஎஸ் சொல்லக்கூடிய ஒரு முறையில் இருக்கிறதுனால 22 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போராடிட்டு வர்றாங்க. ஸோ அதனாலும் கூட இது வரைக்கும் எந்த விதமான பாசிட்டிவான ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது தவிர்த்து இந்த சிபிஎஸ் முறையை ஒழிச்சிட்டு இப்போ ஓபிஎஸ் முறைன்னு சொல்லக்கூடிய பழைய இந்த முறையை கொண்டு வரதுக்கு பல்வேறு குழுக்களும் அமைச்சிருந்தாங்க. 3 நபர் குழு, தனி நபர் குழு, ஒரு நபர் குழு, நிறைய குழு அமைச்சு அனைத்து குழுக்களுடைய ரிப்போர்ட்டுமே அரசாங்கத்தை சப்மிட் பண்ண பிறகும் கூட இன்னும் அரசு ஊழியருக்கு அந்த பழைய ஓய்வு திட்டமானது நடைமுறை கொண்டு வரல. ஸோ இதற்கிடையில் கடந்த ஆட்சியின் போது போராட்டத்தில் தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது இந்த பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஸோ அதே போல் கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளுக்கு மேலாகி இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வராதால அரசு ஊழியர்கள் பல்வேறு கட்டங்களாக போராட்டங்கள் அறிவிச்சாங்க. ஜாக்டோஜி அமைப்பின் சார்பில் பல்வேறு கட்டங்களாக போராட்டங்களை அறிவிச்சு அப்புறம் வந்துட்டு அமைச்சர்கள் அல்லது முதலமைச்சருடைய பேச்சுவார்த்தையை ஏற்று போராட்டங்களை ஒத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் தற்பொழுது வந்துட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயமா என்னன்னா, கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது நிதியமைச்சர் அவர்கள் ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பழைய, அதாவது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை வந்துட்டு அவங்களுடைய வழிகாட்டு நெறிமுறையை ஃபாலோ பண்ணி நாங்கள் அதை அமல்படுத்துவதற்கு முயற்சி செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடந்த 10 நாட்களுக்கு முன்னதாக ஒரு அதிரடி அறிவிப்பாக இன்னும் சொல்லப்போனால் அதாவது 3ல், அதாவது பழைய ஓய்வு திட்டமாக சிபிஎஸ் முறையா அல்லது யூபிஎஸ் முறையா அப்படின்றத நாங்கள் ஆராய்ச்சி செய்ய ஒரு குழுவே ஃபார்ம் பண்ணிட்டோம். அந்த குழு வந்துட்டு எங்களுக்கு எது அரசாங்கத்தின் நிதிநிலையையும் கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்கள் பாதிக்காத வண்ணம் வந்துட்டு எதுன்றதை அவங்க குழு அறிக்கை கொடுப்பாங்க. அதுவும் குறிப்பாக இந்த 9 மாதங்கள் இந்த குழுவுக்கு டைம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த குழு அளிக்கக்கூடிய அறிக்கையை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து முடிவெடுப்போம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சாங்க. இது அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய விளைவாக தான் தற்பொழுது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பழைய ஓய்வு திட்டத்தை வந்துட்டு உடனடியாக அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர்கள் விடிய விடிய தர்ணா போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்தியிருந்தாங்க. இல்லாமல் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களை ஜாக்டோஜி அமைப்பினரும் அறிவிச்சிருக்காங்க. காலவரையற்ற வேலை நிறுத்தம், இந்த மாதிரி பல்வேறு போராட்டங்களும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கிடையில தான் கடந்த 10ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டமானது நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்தில் வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தோடு இடம்பெற வேண்டிய முக்கிய அறிவிப்புகள் குறித்து ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. அதிலும் குறிப்பாக மார்ச் முதல் வாரத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும். அதில் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது 110 விதியின் கீழே தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பழைய ஓய்வு திட்டம் தொடர்பான அறிவிப்பை கண்டிப்பாக வெளியிடணும் அப்படின்ற மாதிரி அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்கள் எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக ஏதாவது மாற்றங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்துட்டு அடுத்த இன்னும் சொல்லப்போனால் இந்த நிதியாண்டு முடிவடைந்ததோட வந்துட்டு அடுத்த நிதியாண்டு சமயத்தில் கிட்டத்தட்ட தேர்தல் வரக்கூடிய சமயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியனுடைய ஒரே கோரிக்கைனா நீங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுங்க, கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் தொடர்ந்து பொறுமையை காத்திருக்கிறதுனால இந்த அறிவிப்பை நீங்கள் அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரியும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. அதற்கிடையில் இந்த போராட்ட அறிவிப்பும் இருக்கனால கண்டிப்பாக இந்த 110 விதியின் கீழே குறைந்தபட்சம் ஏதோ ஒரு அறிவிப்பை, அதாவது குறிப்பாக பழைய ஓய்வு திட்டம் தொடர்பான ஏதாவது ஒரு அறிவிப்பை, சாதகமான அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுவாங்க அப்படின்றதான் வந்துட்டு தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.